முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் திருவாரூர் மடப்புரம் பகுதியில் கலைஞர் கருணாநிதி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. திருவாரூர் மடப்புரம் பகுதியில் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி திருவாரூர் நகர்மன்ற உறுப்பினரும் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை தலைவருமான எஸ் என் அசோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், திமுக திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் ஆகியோர் டாக்டர் கலைஞர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுடன் புகழஞ்சலி செலுத்தினர். நினைவேந்தல் நிகழ்ச்சியில் டாக்டர் கலைஞர் சிறு வயது முதல் தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய தொண்டுகள் பற்றியும், பெண்களுக்கு சமுதாயத்தில் சமத்துவமான சட்டங்கள் இயற்றி அரசியல், கலை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முன்னேற பாடுபட்டு ஆற்றிய பணிகள் பற்றியும், தமிழுக்காக பணியாற்றி இந்தியாவில் பெயர் பெற்ற அழியா புகழ் கொண்ட ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி என வாழ்க்கை வரலாற்றை சமூக ஆர்வலர்கள், அனைத்து கட்சியினர் கூட்டத்தில் பேசினர். நிகழ்ச்சியில் தொடர்ந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்டங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பாக வழங்கினர். இதில் வழக்கறிஞர் மணிவண்ணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் அன்வர் உசேன், பாரதி கணேசன், கமலா, மதிமுக ஆரூர் சீனிவாசன், சிபிஐ தர்மதாஸ் உட்பட சமூக ஆர்வலர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.